வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga என்ற யூடியூப் சேனலிலே தினசரி பஞ்சாங்கமானது, அதாவது மறுதினத்திற்கு இருக்கக்கூடிய பஞ்சாங்க பதிவினை முதல் தினமே பதிவிடப்பட்டு வருகின்றோம். காரணம் என்னவென்றால், தாங்கள் அனைவரும் அதன் பிரகாரம் தங்களது வாழ்க்கையை கடைபிடித்து கொண்டு அனைவரும் மிக மிக க்ஷேமமாக இருப்பீர்கள் என்ற ஒரே உள்நோக்கத்துடன் பதிவிடப்பட்டு வருகின்றோம். ஆகவே இன்றைய தினசரி பஞ்சாங்க பதிவானது குரோதி வருஷம் ஆனி மாதம் ஒன்றாம் நாள் பதினஞ்சு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சனிக்கிழமை பஞ்சாங்கம் குறித்த முழு விளக்கமானது வீடியோ பதிவாக பதிவிட இருக்கின்றோம். ஆகவே அனைவரும் இந்த வீடியோ பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து சனிக்கிழமை என்று அதன் பிரகாரம் தங்களது வாழ்க்கையை கடைபிடித்து கொண்டு அனைவரும் மிக மிக க்ஷேமமாக இருக்க வேண்டுமாய் உங்கள் அனைவரையும் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். ஸ்ரீராமஜெயம் பஞ்சாங்கம். தமிழ் வருஷம் குரோதி வருஷம் குரோதி நாம சம்பத்சரே தமிழ் மாதம் தேதி ஆனி மாதம் ஒன்றாம் நாள், ஆங்கில மாதம் தேதி ஜூன் மாதம் பதினஞ்சு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. சூரிய உதயமானது காலை ஐந்து மணி ஐம்பத்தி நான்கு நிமிடத்திற்கு. அயனம் உத்தராயணே ருது வசந்த ருதௌ. மாசமானது ஜேஷ்ட மாசே ஆனி மாதம் மிதுன மாசே. பட்சமானது சுக்லபக்ஷே வளர்பிறை. திதியானது நவமியாம் நவமி திதி ஐம்பத்தி ஒரு நாழிகை எண்பத்தாறு வினாடி. பின்னரவு இரண்டு மணி நாற்பது நிமிடம் வரை. அதன் பிறகு தசம்யாம் தசமி திதி. இன்றைய சிராத திதியானது சூன்ய திதி. அதாவது இந்த சூன்ய திதியில் சௌராரிமானக்காரர்களுக்கும் இன்று சூன்ய திதி தான். ஆனால் அதே சமயம் சந்திரவம்சாவளிகள் சாந்திரமானக்காரர்களுக்கு சிராத திதியானது ஜேஷ்ட மாசே ஆனி மாதம் சுக்லபக்ஷ வளர்பிறை நவம்யாம் நவமி திதி. சாந்திரமானக்காரன் மட்டும் இன்றைக்கி வந்து சிரார்த்தம் செய்யணும். வாசரம் ஸ்திரவாசரே. கிழமையானது சனிக்கிழமை. இன்றைய நட்சத்திரம் உத்தரபல்குனி நட்சத்திரம் ஏழு நாழிகை முப்பத்தெட்டு வினாடி காலை எட்டு மணி ஐம்பத்தி ஏழு நிமிடம் வரை.
அதன் பிறகு அஸ்த நட்சத்திரம் அஸ்த நட்சத்திரமானது ஆரம்பமாகிறது. யோகமானது இன்று காலை முதல் நாள் முழுவதுமே மரணயோகம். இன்றைய விசேஷம் மிதுன மாதம் ஆனி மாத பிறப்பு, வியசிரா ஷடசீதி சமார்த்தம் பட்டீஸ்வரம் முத்துப்பந்தல். இந்த காலை முதல் நாள் முழுவதும் கரிநாள். ராகுகாலம் காலை எட்டு மணி ஐம்பத்தி நான்கு நிமிடம் முதல் பத்து மணி இருபத்தி நான்கு நிமிடம் வரை. யமகண்டமானது பிற்பகல் ஒரு மணி இருபத்தி நான்கு நிமிடம் முதல் இரண்டு மணி ஐம்பத்தி நான்கு நிமிடம் வரை. குளிகை காலமானது காலை ஐந்து மணி ஐம்பத்தி நான்கு நிமிடம் முதல் ஏழு மணி இருபத்தி நான்கு நிமிடம் வரை. நல்ல நேரம் இன்று காலை முதல் நாள் முழுவதும் மரணயோகம் மற்றும் கரிநாளாக இருப்பதால் இன்று காலை முதல் நாள் முழுவதும் நல்ல நேரம் என்பது ஒன்றுமே கிடையாது, ஒன்றுமே இல்லை. சூலமானது கிழக்கு, பரிகாரமானது தயிர். இன்றைய சந்திராஷ்டமம் சதபுஷ நட்சத்திரம் சதய நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு காலை எட்டு மணி ஐம்பத்தி ஏழு நிமிடம் முதல் பிற்பகல் மூன்று மணி முப்பத்தி ஐந்து நிமிடம் வரை சந்திராஷ்டமம். சதபுஷ நட்சத்திரம் சதய நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு பிற்பகல் மூன்று மணி முப்பத்தி ஐந்து நிமிடம் முதல் இரவு பத்து மணி பதிமூன்று நிமிடம் வரை சந்திராஷ்டமம். சதபுஷ நட்சத்திரம் சதய நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு இரவு பத்து மணி பதிமூன்று நிமிடம் முதல் பின்னிரவு ஞாயிற்றுக்கிழமை என்ற அதிகாலை நான்கு மணி ஐம்பத்தி ஓரு நிமிடம் வரை சந்திராஷ்டமம். சதபிஷ நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு பின்னிரவு ஞாயிற்றுக்கிழமை என்று அதிகாலை நான்கு மணி ஐம்பத்தி ஓரு நிமிடத்திற்கு சந்திராஷ்டமமானது ஆரம்பமாகிறது. லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்து.